விருதுநகரில் ஒரு வாலிபன், கணேசன் என்பது அவருடைய பெயர். அவங்க ஊருக்கு யாராவது இயேசுவை பற்றி அறிவிக்க போனால் அருவாளை தூக்கிட்டு வந்துடுவாராம், வெட்டி விடுவோம், ஓடி போயிடுறேன்னு. இங்கேயும் அப்படி இருக்காங்களா ஆட்கள்? இல்லையா? ஓகே, எல்லா இடமும் இருக்கிறாங்க. வெட்டி விடுவோம், இயேசுவை பற்றி இங்கே பேச வந்தா அப்படி தான் சொல்லுவாராம் அவர். எங்கள் ஊருக்கு இயேசுவை பற்றிலாம் சொல்ல வரக்கூடாது, ஓடி போயிரு அப்படின்னு. அந்த மாதிரி வைராக்கியமுள்ள ஒருவர் வாலிப வயசில் ஒரு நாள் மூச்சு விட ரொம்ப கஷ்டம், ரொம்ப அப்படியே இழுக்குது, பாதிக்கப்பட்டார். ஏதோ நமக்குள்ள நடந்துட்டேன்னு சொல்லி டாக்டர்கிட்ட போய் பரிசோதித்தால் உன்னுடைய இருதயத்தில் ஹோல் இருக்குது, ஓட்டை, பெரிய ஓட்டையாக இருக்குது இருதயத்தில், அதனால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. டாக்டர் சொல்லிட்டாங்க, இருதயத்தில் பெரிய ஓட்டையாக இருக்கிறது, அதனால் ரொம்ப கஷ்டம். பல நாட்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்து பார்த்துட்டு கடைசியில் சொன்னாங்க, இதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது, உன்னை குணமாக்க முடியாது, கடவுளை தான் தேடணும்னு சொல்லி. அதனால் வர வர அவருக்கு மூச்சு இழுக்கும், உயிர் போகிற அளவுக்கு பாதிப்புகள், பயம், மரண பயம் வந்து விட்டார். அதனால் எல்லா இடத்துக்கும் போனார். யார் யார் என்னென்ன கடவுளை பற்றி சொன்னாலும் ஏதாவது ஒரு கடவுள் என்னை காப்பாற்றட்டும்னு சொல்லி அவர் அலைந்தார். கடைசியில் எல்லாம் கைவிட்டு ஒரு மரண பயம் சூழ்ந்து வந்தார். டாக்டர் சொல்லிட்டாங்க, 6 மாதம்தான் நீங்கள் உயிரோடு இருக்கிற வாய்ப்பு இருக்கிறது, அந்த மாதிரி இருதயம் பாதிக்கப்பட்டு இருக்கிறதுன்னு சொல்லிட்டாங்க. 6 மாதம்தான் வாழ போகிறேன், நான் வாலிபன், நான் வாழணும், நான் வாழணும். எங்கே யார் யார்கிட்ட தேடி பார்த்தார். கடைசியில் ஒரு நினைப்பு வந்துச்சா, அந்த கிறிஸ்தவங்க தானே இயேசு சுகம் கொடுக்கிறாரு, வியாதியஸ்தரை குணமாக்குகிறார், கண்கள் சுகமடைகிறதெல்லாம் நோட்டீஸில் போடுவாங்களே, அந்த கிறிஸ்தவங்க சொல்கிற இயேசு குணமாக்கிடுவாரா? அவனுக்குள்ள அந்த எண்ணம் வந்திருக்கிறார். அப்போ எங்கே போகிறதுன்னு தெரியல. அவங்க ஊரில் இருக்கிற ஒரு சர்ச்சுக்கு போனாராம். அந்த சர்ச்சுக்கு போனால் அவங்க இப்போ யாரையுமே தெரியாது. பின்னால் உள்ள பெஞ்சில் வந்து உட்கார்ந்து கொண்டார். உட்கார்ந்து கொண்டு இந்த இயேசுவாவது என்னை குணமாக்குவாரான்னு அவர் சொன்னார். அவங்க பாடுற பாட்டும் எனக்கு புரியலை, அவங்க பிரசங்கமும் எனக்கு புரியலை, என்ன கிறிஸ்துவ சர்ச்சுக்கு நான் போனது இல்லை. முதல் முறையாக வந்து அந்த பெஞ்சில் உட்காந்து ஒரே ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ணாராம். இயேசுவே, நீங்கள் வந்து எல்லாரையும் சுகமாக்குறீங்கன்னு சொல்கிறாங்க, நான் வாழ விரும்புகிறேன், நான் சாக விரும்பலை, என்னை காப்பாற்றுங்க. அவ்வளோதான் ஜெபம். ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ணிட்டு பின் பெஞ்சில் உட்காந்துட்டு எழும்பி போயிடுவாராம். அடுத்த வாரம் வந்துட்டார். அவருக்கு யாரையும் பழக்கம் இல்லை, யாரும் வந்து அவரை விசாரிக்கவும் இல்லை, அவரை ஏன் வந்தீங்கன்னு கேட்கவும் இல்லை. அவர் வந்து பெஞ்சில் உட்காந்து ஜெபிச்சுட்டு போயிடுவார்.
5 வாரம் போனாராம். 5 வாரம் தொடர்ச்சியாக போயிருக்கிறார். ஒரு நிமிஷம் தான் ஜெபம் பண்ணுவாராம். பின்பெஞ்சில் உட்காந்து, இயேசுவே நான் வாழ விரும்புகிறேன், சாகலன்னு சொல்கிறாங்க, நான் சாக விரும்பலை, என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு ஒரு ஜெபம் பண்ணிட்டு போயிடுவார். 5 வாரம் ஜெபிச்சார். 5 வாரத்தில் ஜெபிச்ச நேரம் எவ்வளவு தெரியுமா? 5 நிமிஷம்தான். 5 நிமிஷம் ஜெபம் பண்ணாரா, திடீர்னு அவருடைய இருதயத்தில் ஒரு மாற்றம். வலி இல்லை, நல்ல மூச்சு விட முடியுது, பிரச்சனை ஒன்று தெரியல, ஒரு மாற்றம் தெரியுது அப்படின்னு சொல்லி நல்லாயிட்ட மாதிரி இருக்கிறேனே, வலியும் இல்லை, மூச்சு நல்லா விட முடிகிறது, சுகமான மாதிரி தெரியுது. டாக்டர்கிட்ட போய் பரிசோதிக்கலான்னு போனால் டாக்டர் செக் பண்ணிட்டு சொன்னார், எந்த டாக்டர்கிட்ட போனீங்க, ஓட்டையே இல்லை, மறைஞ்சு போச்சு, சுகம். அவர் சொன்னார், ஒரு நாளைக்கு ஒரு நிமிஷம் ஜெபம், தேவனுடைய ஆலயத்தில் பின்பெஞ்சில் வந்து உட்கார்ந்து இயேசுவே என்னை சுகமாக்கும், நான் வாழ விரும்புகிறேன்னு ஜெபித்தார். 5 நிமிஷம்தான் ஜெபம், புது இருதயத்தை ஆண்டவர் கொடுத்து விட்டார். அல்லேலூயா. இன்றைக்கு டேவிட் கணேசன், அவர் தான் டேவிட் கணேசன், கிராம கிராம கலக்கிறார். இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார், நான் சாட்சின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் சொல்லி கொண்டு இருக்கிறார். 5 நிமிஷம் ஜெபம், இருதயம் புது இருதயமாய் மாறிவிட்டார். இயேசு எவ்வளோ அற்புதமானவர் பாருங்க. அவர் ஜெபத்தை கேட்கிறவர்.